அத்தை, என்னன்னு தெரியல, திடீர்னு அதிரசம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அதை என்னால தனியா செய்ய முடியாது. நீங்களும் வரீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்.
அதெல்லாம் அரிசியை ஊற வச்சு செஞ்சு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதான் இன்னும் ஒன்றரை மாசத்துல தீபாவளியே வரப்போகுது இல்ல, அப்ப செய்யறேன்ல, அப்ப சாப்பிட்டுக்கோ. ஆ சொல்லுப்பா கிருஷ்ணா.
ஆமாம், நம்ம கடையில் வேலை செய்கிற பையன்கிட்ட நான் கறி கொடுத்து விட்டுருக்கேன். மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி வச்சிருங்கம்மா, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்பா ஆல்ரெடி வீட்டில் சமைச்சாச்சுப்பா, அதையும் இல்லாத இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கு.
ஆ அப்படியாம்மா, சரி வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்கம்மா, நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
ஆ சரி சரி விடுப்பா, ஆசைப்பட்டு கேட்டேன், அம்மா செஞ்சு வச்சிடறேன். கடையை முடிச்சிட்டு வா, நான் செஞ்சு வச்சிடுறேன். அபி இங்க ஒரு நிமிஷம் வாமா.
ஆ சொல்லுங்க அத்தை.
வேகமா போயிட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் பிரியாணிக்கு தேவையான அளவு கொஞ்சம் போய் வெட்டி வைப்போம்.
பிரியாணியா? ஆனா அத்தை சாப்பாடுலாம் ஆல்ரெடி செஞ்சாச்சே.
என் பிள்ளைக்கு அந்த சாப்பாடெல்லாம் வேணாமா, பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும் போல ஆசையாகன்னு ஃபோன் பண்ணான். நீ போய் வெட்டி வை, நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன்.
ம் சரிங்க அத்தை. மருமக அதிரசம் கேட்டா ஒன்றரை மாசம் கழிச்சு, இதே பையன் பிரியாணி கேட்டா உடனே பண்ணணுமா? என்ன நியாயமோ.